குளித்தலை ஒன்றியத்துக்கு உட்பட்ட வைகநல்லூர் ஊராட்சி கோட்டைமேடு, திம்மம்பட்டி, கணக்கப்பிள்ளையூர், பொய்யாமணி, டாக்டர் அம்பேத்கார் நகர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களின் அடிப்படை தேவையான சாலை, கழிப்பிடம், மயானம், தெருவிளக்கு, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தரக்கோரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கோஷங்களை எழுப்பினர். வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் தங்களது குறைகளை கூறி மனு கொடுத்ததனைத் தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று கூறியதன் பெயரில் அங்கிருந்து போராட்டக் குழுவினர் கலைந்து சென்றனர். இந்நிகழ்ச்சியில் விசிக மாவட்ட செயலாளர் சக்திவேல், மண்டல துணைச் செயலாளர் பெரியசாமி, கோட்டை மகாலிங்கம் மற்றும் குளித்தலை கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, வைகநல்லூர் ஊராட்சியில் வைகநல்லூர் ஊராட்சியில் வாழ்கின்ற மக்களுக்கு வாழ்கின்ற மக்களுக்கு கோட்டமேடு ஆதி திராவிட மக்களுக்கு கோட்டமேடு ஆதி திராவிட மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடு, அடிப்படை வசதிகளை செய்து கொடு, சாலை வசதிகளை செய்து கொடு, சாலை வசதிகளை செய்து கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
இந்த வேட்புமனு தாக்கல் பண்ற மாதிரி இருக்குது.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்பதான் நான் இந்த மனு அடிப்படைக்காக வீடியோ சந்திக்க வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க? மக்கள் எதிர்நோக்கி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எனக்கு போன்லயே சொன்னா கூட நான் போய் கேட்பேன். என்கிட்ட நிறைய பேர் பேசுவாங்களே இதுல, இந்த குரூப்ல என்கிட்ட நிறைய பேர் பேசுவாங்க.
சரி சரிங்க சார்.
நான் ஒரு சிலர்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சு வேற பையனை செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அவர் செஞ்சதுக்கான காசுல உங்களுக்கு கொடுக்க சொல்லுவேன். அதனால அவர் வாங்கிட்டு இவருக்கு ஒப்படைச்சிடுவார். அதனால சுடுகாடு வேலை நடக்கும்.
சுடுகாடு அந்த சாலை வசதி சார்.
சாலை எந்த இது? சுடுகாட்டுக்கு போற ரோடா?
அந்த ஆமா, அந்த சுடுகாட்டுக்கு போற பாதை ஏதோ பட்டாளன்னு இந்த எஸ்பிசி கூட பேசினாப்புல.
ம்
அந்த பட்டாளை ஏற்கனவே காலங்காலமா ஒரு நூறு ஆண்டுகளா பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம்
அது ஆப்போசிட் தரப்பு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல.
ம்
நீங்க அதை கொஞ்சம் எதிர்பார்த்து முடிச்சு சாலை வசதி.
அது ரோடு ஒர்க் எனக்கு எப்படின்னு தெரியல. இப்போ நீங்க சொன்னதுனால தெரியுது. ஆனா அந்த செட்டு வந்து போட லேட் ஆயிட்டு இருந்தது. ரொம்ப நாள் லேட் ஆயிட்டு மாட்டேங்குது.
சரிங்க சார்.
ஏற்கனவே ஏஸ் வந்து செஞ்சது.
சரிங்க சார்.
அவர் கொல்லிமலையில போய் தங்கிட்டாரு. அவரை போன வாரம் அவர் வர சொல்லி, நீங்க பண்ணலைன்னா கேன்சல் பண்ணிடுவேன், புது டெண்டர் வச்சிருவேன், நீங்க செஞ்ச வரைக்கும் நீங்க என்ன அமௌண்ட் வருதோ அதை நீங்க வாங்கிட்டு நீங்க மாத்திக்கங்க அப்படின்னு சொல்லி வேற இன்பராஜ்னு ஒரு பையன்கிட்ட பேசியிருக்கலாம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ ஒரு நிமிஷம் கூப்பிடறேன்.
சரிங்க சார்.
சரி அப்படின்னு சொல்லி மாத்தி விட்டாச்சு. இப்போ இன்னைக்கு சைட்டை பார்க்க போலான்னு இருந்தேன்.
சரிங்க சரிங்க சார்.
அந்த பையன் எவ்வளோ மெட்டீரியல் இறக்கியிருக்கா, அப்படி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான ரேட்டை பைசா கொடுத்துட்டு உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கலான்னு இன்னைக்கு சைட்டுக்கு இந்த பையன் வந்து என்னை கூப்பிட்டு இருக்காரு.
சரிங்க சார்.
அதனால அந்த ஒர்க்கும் முடிஞ்சது.
அந்த
இந்த கோட்டை மேடு நான் இன்னும் பார்க்கல.
அது கொஞ்சம் பாருங்க சார். அந்த நீ அந்த ரெண்டு ஸ்ட்ரீட் இருக்கு, ரெண்டுமே குப்பைகள் எல்லாமே பின்தங்கிய இருக்க நம்ம மக்கள் தான் இருக்காங்க. அந்த ரெண்டு ரோடுமே சும்மா ஒத்தடி பாறை மாதிரி இருக்கும்.
அது என்னன்னு நான் பார்க்கல.
அது ரோடு
ரோட்டை சர்வே பண்ணி
அந்த ரோடை கொஞ்சம் அந்த முதல்வர் ஸ்கீம்ல அந்த ரோடை போட்டு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
இல்ல, அந்த டெண்டர் வச்சாச்சுங்கிறாங்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.